ஆனந்த் பண்ண வேலையை தெரியுமா உங்களுக்கு? ம் என் பல்ல உடச்சி விட்டான். அவனுக்கும் ஒரு நாளைக்கு அதே மாதிரி வாங்கி கொடுத்து நான் பல்ல உடைக்கல, என் பேரு ஜிபி முத்தல்ல. இங்க பாருங்க, பாத்தீங்களா என்ன பண்ணிட்டான் பாத்தீங்களா? ஆ, நல்ல எலும்பா வாங்கி தந்தான் பாருங்க. எலும்பா வாங்கி நல்லா கடிங்கனேன்ட்டான். அதை நானும் நல்ல பிரியாணியில போட்டு நல்லா கடிச்சு போட்டேன். கடிச்சதுல என்னங்க, பல்லு உடஞ்சி போச்சு. இம்மன் அந்த பல்ல போய் சரி பண்ணணும். ஹாஸ்டல்ல போய் அவத்தையும் சரி பண்ணி வாங்கி எடுக்கணும். ஒரு மட்டும் இப்படி தான் பல்லாசில கொண்டு போய் நம்ம சோழியை முடிச்சான். அதே மாதிரி இன்னைக்கு தாங்க பல்ல உடைக்க வழி பண்ணிட்டான். அதே மாதிரி அவனுக்கு நான் எலும்பையும் கொடுத்து அவன் கடவாப்புல வரைக்கும் அவளுக்கு ஆட்டி எடுக்கல, என் பேரு ஜிபி முத்து இல்லை.
யூடியூப் பிரபலமான ஜிபி முத்து அவர்கள் சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருப்பது மட்டுமல்லாமல் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் டாப்பு குக்கு டூப்பு குக்கு நிகழ்ச்சியிலும் பங்கு பெற்று அசத்தி வருகிறார். சமீபத்தில் கூட தெருநாய் பிரச்சனைக்காக பல வீடியோக்களை வெளியிட்டு விவாதமாக மாற்றினார். இந்த நிலையில் ஜிபி முத்துவின் கூட்டாளியான ஆனந்த் என்பவர் சில வருடங்களுக்கு முன்பு பல்லை உடைத்ததாக நகைச்சுவையாக பேசி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார்.